Chennai மாநகராட்சியில் தூய்மை பணிகள் தனியார் மயமாக்கப்பட்டதால் ஊதிய குறைப்பு மற்றும் பணி பாதுகாப்பு அச்சம் காரணமாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தால் நகரில் குப்பைகள் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் அதிகரித்துக்கிட்டு இருக்கு. இந்த நெருக்கடியை சரி செய்ய நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் போராட்டக்காரர்களிடம் மிரட்டும் தோணியில் பேசியதாக கூறப்படும் அமைச்சர் சேகர்பாபுக்கு சென்னை பிரஸ் கிளப் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பேசிய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
சொல்லுங்க,
போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் என்ன பிரச்சனை சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க.
ம், ஏது எங்கே கொடுத்தோம்?
உங்க தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்கு பணி நிரந்தரம் என்ன சார் புரியல?
கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க?
தேர்தல் வாக்குறுதி இல்ல, வாக்குறுதி என்ன நீங்க கொடுத்தீங்க?
ஆ, கொடுங்க, கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
பணி நிரந்தரம்
லத்தாவே நீளம் நீளம் போச்சு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் உங்களை பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும் சார். பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்கள் நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சம்மந்த அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் என்ன பண்ண முடியுன்றதை சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக கலந்துருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்தித்த பிறகு ஒரு சுமூகமான முடிவு எட்டும்.
தூய்மை பணியாளர்களுக்கான நலன்ல வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றீங்க.
இப்போ பேசுங்களை வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் நீங்கள் பேசுங்களை பேசுங்களை என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு. ரெண்டு தரப்புல இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால் என்ன முடியுன்றது சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம்.